சிம்மராசி நேயர்களே, மக நட்சத்திரம் சிம்மராசி, பூர நட்சத்திரம் சிம்மராசி, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசி. பொதுவாகவே சிம்மராசி அப்படின்னு சொல்லும்போது இப்போ சனி வக்கரகதியில் இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ராசிக்கு 11ல் இப்போ குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார். நல்ல விஷயங்கள்லாம் கூடி வருது. ஆனால் இந்த ஆவணி மாதத்தில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். பழைய உறவினர்கள், பழைய பந்தங்கள், பழைய நண்பர்கள் தேடி வந்து பிரச்சனை பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? தேடி வந்து பிரச்சனை பண்ணலாம். ஸோ கவனமாக இருங்க. ஒரு சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது அதில் நீங்கள் கவனமாக என்ன செய்யணும், குருஜி என்ன சொல்லியிருக்காங்க, சுவாமி என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவனமாக இருங்க. அதாவது முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் ஒரு பொதுவான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்வின் முக்கிய முடிவுகள் எடுக்கும் மாதம் இப்போ இந்த ஆவணி மாதத்தில் if you are not take any good decision then you always fail. So கவனமாக இருங்க. இந்த மாதத்தில், ஆவணி மாதத்தில் முக்கிய முடிவு நீங்கள் எடுத்தே ஆகணும். இல்லைன்னா தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை வரும். பார்த்துக்கணும். பெரிய பதவிக்கு பரிந்துரை செய்வார்கள். ஆட்சி அதிகாரம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உண்டு வேலையை பொறுத்த அளவுக்கு. குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு விரோதிகள் அதிகம் இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்த அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ரெண்டாவது, வீட்டில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் ஏதோ ஒத்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில பேருக்கு அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள் இருக்கும். முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்டவை எடுத்துக்கொண்டோன வேகமான லாபம், சொத்து, ஆவணம், சில நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் சம்பந்தமான வருமானங்கள் வரும். அந்த வருமானத்தின் மூலமாக ஏதாவது புதிய தொழில் தொடங்கிறதுக்கோ, ஒரு சொத்து வாங்கிறதுக்கோ, தொழில் மூலம் வரக்கூடிய வருமானத்தால் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறதுக்கோ இந்த ஆவணி மாதத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டு. பெண்களுக்கு எடுத்தவாறு பெண்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். பெண்கள் கோவப்படாமல் நிதானித்து என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி யோசித்து செய்யணும். பெண்கள் கொஞ்சம் கூட எவ்வளவுக்குள்ள நீங்கள் அவசரம் இல்லாமல் இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. பதறாத காரியம் சிதறாது. பதறாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செய்யுங்க. அடுத்ததாக உங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள்லாம் எப்படி படிப்பாங்க, தேர்வுகளில் சாதனை. சிம்மராசியில் பிறந்தவர்கள் தேர்வில் சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு, போட்டியிலெல்லாம் நிறையா சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கான சில சொல்லுவாங்க இல்லையா, சில என்னுடைய பாசிட்டிவான விஷயம் என்னவாக இருக்கும், என்னுடைய நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னு சில பேருக்கு இருக்கும். உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் அதீத கோபம் நெகட்டிவ். அதே போல் பாசிட்டிவான விஷயம், கோபம் இல்லாமல் சிரிச்சுண்டு சந்தோஷமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா உங்களுக்கு அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள்லாம் இதாக இருக்கும். அதே போல் கடன் சம்மந்தப்பட்டதெல்லாம் சீக்கிரமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடையக்கூடிய பிராப்தம் வரும். சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில பேருக்கு டிவோர்ஸு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கேள்விக்குறியாக இருந்து பிறகு மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியிலேயே பிறந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, சிம்ம ராசியிலே பிறந்தவர்களுக்கு சொல்லும்போது முருகப்பெருமான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. புதன்கிழமை இரவு திருச்செந்தூர்லேயோ முருகன் ஆலயத்தில் தங்கி வியாழக்கிழமை காலையில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கள், பாலாபிஷேகம் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல் சம்மந்தப்பட்டது, ரிலேஷன்ஷிப்லலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதிலெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஷேர் மார்க்கெட் திருப்தியாக இருக்கும். அது விவசாயம் திருப்தியாக இருக்கும். சிறு குறு தொழில்கள்லாம் திருப்தியாக இருக்கும். வழக்கறிஞர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு சற்று மன அழுத்தம் தரக்கூடிய மாதமாக அமையும். கலைத்துறை, பதிவுத்துறையில் இருப்பவர்கள், நீதித்துறையில் இருப்பவர்கள், கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான ஒரு தீர்வு, சாதகமான சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதே ராசியில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நிதானமாக சில விஷயங்களை பொறுமையாக பண்ணுங்கள், அவசரம் இல்லாமல் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் சூழ்ச்சிகள் உங்களை சூழ்ந்து இருக்கும், கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கான சில விஷயங்கள், உங்களுக்கான வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது பிரதோஷ வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பிரதோஷம் சம்மந்தப்பட்டது சுவாமி வழிபாடு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. 1, 10, 19, 28 அதிர்ஷ்டமாக இருக்கும். பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். திங்கட்கிழமை எப்போதுமே நல்லா இருக்கும். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் அதிர்ஷ்டக்கிழமையாக இந்த ஆவணி மாதத்தில் அமையும். பொதுவாகவே அந்த உங்களுடைய லக்கி அந்த ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லும்போது என்றைக்குமே ஒன்று உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். ஆரஞ்சு கலர் என்றைக்குமே நல்லாயிருக்கும். ரெட் கலர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் சிம்மராசியுடைய பலன்கள். ஸோ சிம்மராசியில் இருப்பவர்கள் நிதானத்துடன் செயல்பட்டால் அதிக வெற்றிகளை காண்பீர்கள். சுபம். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் 100% சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது 80% எனக்கு சரியாக இருந்தது, 90%, 100% எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.